ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா erode மாவட்டம் பெருந்துறை பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பைலேயே இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. D T C P and RERA approval site இது. நல்ல அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி, அழகான கிராண்டான arch facility, solar street light connection, drainage facility. லேஅவுட்டை சுற்றியும் பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் வால் அவைலபிளாக இருக்குது. சைட்டுக்குள்ளே குடியிருப்புகளும் இருக்குது. இந்த சைட்டு வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.